அனைத்து பண்பாட்ட நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளியில நான் பொதுமக்களுக்கு சொல்ல போகிற தகவல் எதுவும் இல்லை. அதாவது பொதுமக்களோட இது பொருந்தி போகிற அல்லது பொதுமக்களுக்கு விருப்பமானதோ இல்லை பயனுள்ளதான ஒரு காணொலியாக இருக்காது. குறிப்பாக யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது அதிமுக கட்சின்னு நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஐயாவுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அமைப்புக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த விஷயம், இந்த தகவல் அப்படிங்கிறது நான் முதல்ல சேகரித்த போது இதுக்கு முரண்பாடான கருத்துக்களும் என்னுடைய குழுவிலேயே வந்தது. ஆனாலும் இதை நம்ம தெரியப்படுத்திட்டோம்னா இந்த என்னுடைய காணொலி, இந்த காணொலியில் கூறப்பட்டிருக்கிற இந்த தகவல் படி மாற்றிக்கொள்வதும் மாற்றிக்கொள்ளாததும் அது அதிமுக அப்படிங்கிற கட்சியினுடைய ஒரு விருப்பம் அல்லது சுதந்திரம், அவங்களுடைய சுய சிந்தனை, சுய முடிவு. அப்படி என்னதான் இந்த காணொலியில நான் வந்து சொல்ல போறேன் அப்படிங்கிறது எல்லாரும் கேட்டீங்கன்னா, அதாவது இப்போ ரொம்ப நம்மளுக்கே தெரியும், திமுக கட்சிங்கிற ஒரு கட்சி திக கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியிலேருந்து வந்தது. அந்த திக கட்சி நீதி கட்சிங்கிற ஒரு கட்சியிலேருந்து வந்தது. இப்படி ஒவ்வொரு கட்சியும் மருவி மருவி அப்படியே தி திமுக வந்து, அப்புறம் திமுகல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் நடிகர், முன்னாள் நடிகரும் இறந்து இறந்த மறைந்த முன்னாள் முதல் தமிழக முதல்வருமான எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த கட்சி தான் இந்த அதிமுக அப்படிங்கிறது. காரணம் என்னன்னா, அவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த அதிமுக அப்படிங்கிற கட்சியை கொண்டு வந்த போது அப்போ அவன் அண்ணாவனுடைய ஒரு கொள்கையை அல்லது அவர் தலைவராக ஏற்றுக்கிட்ட எம்ஜிஆர் அவர்கள் அந்த திமுகலேருந்து வேறுபடுத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிமுக அப்படிங்கிற கட்சியை கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா அதிமுக அப்படிங்கிற மாதிரி தான் அஇஅதிமுக அல்லது அதிமுக அப்படிங்கிற பெயர்ல தான் அந்த கட்சி இன்னமும் செயல்பட்டு கொண்டு வருது, இயங்கி கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கட்சியை, அந்த கட்சி மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளுமே ஒரு காலத்துக்கு தகுந்த மாதிரி, தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பெயர், அப்புறம் கொள்கைகள், அப்புறம் அதனுடைய அடிப்படை தத்துவங்கள், இந்த மாதிரி விதிமுறைகள், இது மாதிரியான விஷயங்கள்ல கண்டிப்பாக ஒரு மேம்பாட்டு தன்மையை கொண்டு வரணும். காரணம் என்னன்னா, இப்போ முன்னாடி காலத்துல அதிமுகங்கிற கட்சி எம்ஜிஆர் நிறுவிய போது அது அந்த சூ அந்த காலகட்டத்தில் சூழ்நிலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய இல்லாமல் போயிருந்திருக்கலாம், மாறி இருந்திருக்கலாம். அப்போ இன்னைக்கு என்ன பிரச்சனை, இன்றைய காலகட்டத்தில் எதனுடைய கொள்கையினுடைய அடிப்படையில் ஒவ்வொரு கட்சியும் செயல்படுது. அதை பொறுத்து கட்சியினுடைய பெயர்களும் மேம்பாடு மேம்படுத்த வேண்டும், மேம்பாடு செய்ய வேண்டும் பெயரளவில். அதனுடைய வரலாறு என்றைக்கும் மாறாது. ஆனால் மேம்பாடுங்கிறது கண்டிப்பாக தேவை. ஏன்னா இப்போ தற்சமயம் அதிமுக கட்சி பெயரளவில் மேம்பாடு பண்ணுனா மக்கள் மத்தியில் நிறையா ஒரு செல்வாக்கை பெறும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதன்படி இந்த அதிமுகங்கிற கட்சியினுடைய பெயரை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் சொ சொல்ல வந்தா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது வந்து திமுகவை தூக்கிடலாம். திமுக ஏன்னா திராவிடர்கள் அப்படிங்கிறது பழைய கால நாகரிகப்படி கலாச்சாரப்படி இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க யாருமே இல்லை. மக்களாட்சி முறையில், ஜனநாயக மக்கள் அரசியல் ஆட்சி முறையில் இன்னைக்கு திராவிடர்கள்ங்கிறவங்களே இல்லாமல் இருக்கிறாங்க. அனைவருமே சமம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கொள்கையை, ஒரு அடிப்படை தத்துவத்தை நம்ம அரசியலமைப்பு எல்லாரோடைய மனதிலுமே விதைச்சு அது முளை விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம திராவிடர்கள்னு இன்னும் யாரையும் நம்ம குறிப்பிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்க வேண்டியதாக இருக்குது. அதே சமயம் இன்னைக்கு அதிமுகங்கிற க கட்சி இன்னும் மேம்படணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட விருப்பம். இந்த REAL CONFIDENCE குழுவினுடைய தனிப்பட்ட விருப்பம். அதன்படி அதிமுகங்கிற பேரை திமுகவை தூக்கிட்டு அண்ணாங்கிற ஒரு பேர் வச்சுக்குவோம். அடுத்தது இந்த கட்சியே உடைய அடிப்படையாக இருந்தவரே, ஒரு தூணா ஒரு அஸ்திவாரமாக இருந்து இந்த கட்சியை ஆரம்பித்தவர் முன்னாள் நடிகர், முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். அப்போ ஏஎம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு கட்சியை நம்ம அது பெயர் மாற்றம் செய்யலாம். காரணம் என்னன்னா, இன்னும் அந்த அதிமுகங்கிற கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எம்ஜிஆர்னுடைய கொள்கை மற்றும் அவங்களுடைய வாழ்க்கை, அவர் சொன்ன வாழ்க்கை தத்துவப்படி தான், அதாவது அரசியல் கட்சியில் இணையிறவங்களுடைய வாழ்க்கை தத்துவப்படி தான் இன்னமுமே செயல்பட்டு கொண்டு வருது. அதே சமயம் இப்போ எம்ஜிஆர் காலகட்டத்தில் அவர் என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாரோ அது இன்னைக்கு முழுமையாக நிறைவே நிறைவேறிடுச்சு. அதனுடைய அடிப்படையில் அந்த எம்ஜிஆர்னுடைய ஒரு கொள்கையை பின்பற்றவங்க இன்னைக்கு தான் அதிகமாக இருக்கிறாங்க. இன்னொன்று, அண்ணா அவர்கள் பிறந்து வா அவர் வாழ்ந்த கட்டத்தில் என்னென்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தது, போராட்டங்கள் இருந்தது, அதெல்லாம் இன்னைக்கு மாறி போயிடுச்சு. ஆனால் அண்ணாதுரையினுடைய ஒரு கொள்கையும் நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. அது வந்து ஒரு இந்த அதிமுகவினுடைய வரலாறை நம்ம பார்க்கலாம். ஆனால் அதிமுகங்கிற ஒரு கட்சி அண்ணா எம்ஜிஆர் கட்சி அப்படிங்கிற நம்ம கொண்டு வரணும். இல்லைன்னா அண்ணா எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் அல்லது இந்த திராவிடங்கிற வார்த்தையை நம்ம விட்டுறணும். விட்டுட்டு, ஏன்னா திராவிடங்கிறது இன்னைக்கு இல்லை. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள், அவருங்க அவருக்கு முன்னாடி வாழ்ந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், இவங்களுடைய கொள்கையெல்லாம் வே வேறுபட்டு இருந்தது. ஏன்னா நீங்கள் ஜெயலலிதா அம்மா, அதுக்கடுத்தது இவர் எடப்பாடி வரும்போது என்னன்னா தொழில்நுட்பங்கள் நிறைய வளர்ந்துருச்சு, அவங்க வளர்த்து விட்டுட்டாங்க. அதுக்காக அவங்க அவங்க அவங்களுடைய தரப்புலையும் நிறையாவே பாடுபட்டாங்க. ஆகவே இந்த இடத்துல நம்ம கட்சியினுடைய, ஏன்னா இந்த இப்போ ஒரு பொ- பொதுப்படையாக ஒரு பொது விஷயமா பார்த்துட்டோம்னா யார் வேணாலும் அவங்கவுங்களுடைய கட்சியோடைய பெயரில் ஒரு மேம்பாட்டு தன்மையை மாற்றிக்கலாம். மாற்றிக்கிற மாதிரியான ஒரு அரசியலமைப்பில் ஒரு இடத்த கொண்டு வரணும். ஏன்னா அப்படி கொண்டு வந்தால் தான் கண்டிப்பாக மக்களுக்கு, பழைய கால மக்களாக இருக்கிறவங்க, வயதானவங்க, இந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கும் அந்த எம்ஜிஆருங்கிற பெயர் பார்க்கும்போது, எம்ஜிஆர் இரட்டை இலை அப்படிங்கிற ஒரு ஒரு இதை பார்க்கும்போது எம்ஜிஆரோடைய கொள்கை இன்னமும் இருக்குது அப்படிங்கிற ஒரு நன்மையை, ஒரு நம்பிக்கையில் நம்ம அதிமுகவுக்கு வாக்களிப்பாங்க. வாக்களிக்கிறவங்க சதவீதமும் அதிகமாகும். அதே சமயம் என்னன்னா பழைய நம்ம பாரம்பரியத்தையும் நம்ம விட்டு கொடுக்காம அதை ம அரசியலமைப்பு முறைப்படி நம்ம கொண்டு வரலாம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில கண்டிப்பாக நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகங்கிற கட்சியினுடைய ஒரு பெயர் மேம்பாடு செய்யப்பட வேணும். அது அண்ணாதுரை எம்ஜிஆர் கட்சி அப்படிங்கிற நம்ம ஏஎம்ஜிஆர் அப்படின்னு கொண்டு வர்றதாகவும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி கொண்டு வந்தாலும் அது இருக்கட்டும், அல்லது வேறு விதமான பெயர்களை கொண்டு வந்தாலும் இருக்கட்டும். ஆனால் இந்த திராவிடா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கண்டிப்பாக தூக்கி ஆகணும். காரணம் என்னன்னா, இப்போ சமீபமாக நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாரு. இப்படி ஒரு வித்தியாசமான பெயர்கள் வரும்போது காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு கட்சியினுடைய பெயர் இருக்குது. இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துல இதனுடைய பெயருமே கேட்டு கேட்டு புளிச்சு போய் இன்னும் ஒரு மாற்றத்தை விரும்பலாம் அல்லது தேடலாம். அதே மாதிரி சீமான் அவர்கள் பார்த்தோம்னா நாம் தமிழர்கள் கட்சின்னு ஒன்று கொண்டு வந்தார். கண்டிப்பாக என்னன்னா அந்த நாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒரு மையப்புள்ளியில ஒன்றிணை ஒன்றிணைக்கிற மாதிரி இருக்குது. அப்படி நாம் எல்லாருமே தமிழர்கள் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி இருக்குது. இதுவும் கட்சி வந்து நல்ல ஒரு பெயர் தான். ஆனால் அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அல்லது தேமுதிகவாக இருக்கட்டும், அந்த திராவிடுங்கிற வார்த்தையை தொடர்ந்து அதே மாதிரி மதிமுக அப்படிங்கிறதும், இன்னும் சில கட்சிகள் எல்லாம் அந்த திரா இன்னொன்று திக அப்படிங்கிற கட்சி அந்த திராவிடம் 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 திராவிடம்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த திராவிடங்கிற ஒரு வார்த்தைக்கு உண்மையான பொருளையே யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது. அந்த திராவிடங்கிற வார்த்தைப்படி வாழ்க்கையில செயல்படவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது திராவிடங்கிற வார்த்தை கட்சிக்குள்ளார எதுக்குன்னு எனக்கே தெரியல. மக்களாட்சியோட சம்பந்தப்படாத அந்த திராவிடங்கிற வார்த்தை என்னை பொறுத்த வரைக்கும் அது மாறலாம், மேம்பாடு அடையலாம், ம ம மறு உருவம் அடையலாங்கிறது தனிப்பட்ட ஒரு விஷயம். அதனால் இந்த என்னுடைய இந்த ஒரு விஷயத்த அதிமுக கட்சியோடைய தலைமையில் இருக்கிறவங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்து அதனுடைய பெயரில் இன்னும் கட்சியினுடைய ஒரு கொள்கைகளில் அவங்களுடைய ஒரு கட்சியினுடைய வழிநடத்துதலில் நிறைய மேம்பாடு கொண்டு வரணும்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னோட காணொலி இந்த பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் உடைய ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காகவே அது ஃபங்க்ஷன் ஆகும். இன்னொன்று, அதுக்குள்ளார ஆல் அப்படிங்கிற ஒரு பட்டன் ஆப்ஷன் இருக்கும், ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய எல்லா வீடியோவும் நான் அடுத்தடுத்தது பதிவிடுற எல்லா ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமாக என்னுடைய கா காணொலிகளை நீங்கள் தவற விடாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.